கோவையை சேர்ந்த பாப்புலர் கோல்டு யூனிவர்சல் என்ற நிறுவனம் ரவி மோகனை வைத்து 2 திரைப்படங்கள் தயாரிப்பதாக ஒப்பந்தம் செய்தோம். அதில் முதல் படத்திற்கு 15 கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டு ரூ. 5.9 கோடி முன்பணமும் கொடுத்தோம். ஆனால் ஒப்பந்தத்தை மீறி ரவி மோகன் மற்ற நிறுவனங்களின் படங்களில் நடித்தார். இதனால் கொடுத்த முன்பணத்தை திருப்பிக் கேட்டோம். ஆனால் அவரோ பணத்தை திருப்பிக் கொடுப்பதாக கூறிவிட்டு இதுவரை திருப்பிக் கொடுக்கவில்லை. இப்போது அவர் சொந்தமாக படத்தயாரிப்பு நிறுவனம் தொடங்கியிருக்கிறார். ஆதலால் எங்களிடம் இருந்து வாங்கிய 5.9 கோடி முன்பணத்தை வட்டியுடன் சேர்த்து எங்களுக்கு திருப்பிக் கொடுக்க உத்தரவிட வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. இதனைத் தொடர்ந்து கொடுத்த கால்ஷீட் நாட்களில் படத்தை தொடங்காமல் இழுத்தடித்துவிட்டனர். இதனால் தனக்கு ரூபாய் 9 கோடி இழப்பீடு வழங்க வேண்டும் என ரவி மோகன் பாப்புலர் கோல்டு நிறுவனம் மீது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இந்த இரண்டு வழக்குகளும் நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. பாப்புலர் கோல்டு நிறுவனம் தனக்கு 9 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என ரவி மோகன் தரப்பால் தொடரப்பட்ட வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மேலும் பாப்புலர் கோல்டு நிறுவனம் ரவி மோகன் மீது தொடரப்பட்ட வழக்கில் ரவி மோகன் வாங்கிய முன்பணத்தை திரும்ப அளிப்பதில் என்ன சிரமம் உள்ளது? இதன் மூலமாக எதிர்மறை விளம்பரங்கள் தான் கிடைக்கும், அதற்கு பதில் பணத்தை திருப்பிக் கொடுத்து விடலாமே என கேள்வி எழுப்பியதுடன் ரவி மோகன் ரூ. 5.9 கோடிக்கான சொத்து ஆவணங்களை 4 வாரங்களில் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் இரு தரப்பிற்கிடையே உள்ள பிரச்சனையை தீர்க்கும் விதமாக மத்தியஸ்தரை நியமித்தும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.